Sa Re Ga Ma Pa little champ season four performance performance round. மாறுவேடத்தில் கலக்கப் போகும் போட்டியாளர்கள் திவினேஷ் பாடப்போகும் பாட்டு எது?
நீங்க வெயிட்டா பார்த்த கேரக்டர்ஸ் இப்ப கியூட்டா வந்திருக்கு.
உனது படைப்பில் உயர்ந்து விளங்கும் பெண்ணையா.
கம்ப்ளீட்டா வந்து நீ மாறி இருக்க.
ஜட்ஜஸ் ஒவ்வொருகள் ஒவ்வொருவர்களும் ஒவ்வொரு மாறு வேடத்தில் இருக்கிறாங்க. ராஜகண்ணன் என்ற வேடத்தில் எஸ்பி சரண், அம்மன் வேடத்தில் சைந்தவி அவர்களும், ரஜினிகாந்த் படையப்பா வேடத்தில் ஜட்ஜஸ் சீனிவாசன் அவர்களும் பங்கேற்று அசத்துறாங்க.
இந்த மாதிரி
கண்டஸ்டன்ட்களோட ஜட்ஜஸும் மாறு வேடத்தில் கலந்து அசத்தும் performance round. Sa Re Ga Ma Pa little champ season four இது ஒரு பர்ஃபார்மன்ஸ் ரவுண்டு. ஜட்ஜஸ்களும் சரி, கண்டஸ்டன்ட்களும் சரி, எல்லோரும் அவங்க வேடம் மாறு வேடத்தில் அணிந்து கலக்க போகிறாங்க.
கோடி ரொக்க பரிசு மற்றும்
ராஜகண்ணன் வேடமேற்கும் எஸ்பி சரண், படையப்பா வேடத்தில் வராரு சீனிவாசன் சாரு, அம்மன் வேடத்தில் வராங்க சைந்தவி மேடம், ஃபிஷர்மேன் மீனவர் வேடத்தில் எந்த பாட்டை போட பாடப்போகிறாரு திவினேஷ் யாருக்குமே தெரியலை, சஸ்பென்ஸாகவே வச்சிருக்கிறாங்க. அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்க்கும் திவினேஷ் என்ன பாடப்போகிறார் இந்த பர்ஃபார்மன்ஸ் ரவுண்டில் அனைவரும் எதிர்பார்க்கும்.